ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. நீடாழி உலகத்து மறை நாளோடு ஐந்தாக நிலை நிற்கவே வாடாத தவ வாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக வடமேறு வெற்பாக அங்கூர் எழுத்தாணி தன் கோடாக எழுதும் பிரானை பணிந்து அன்பு கூர்வாமரோ. அன்பர்களே, தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, சீட்டு என் நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் திருமுருகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்றைக்கு மகாபாரதத்திலே பத்தொன்பதாவது பகுதியாக நல்லவன் வாழ்வான் என்ற தலைப்பிலே சில நல்ல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்பெற்ற இந்த நல்ல வாய்ப்பை உண்மையிலேயே மிகச்சிறந்த வாய்ப்பாக கருதி முதலில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். துரியோதனனுக்கு வீமன் இருப்பது பெரிய இடையூறாக இருந்தது. இவ்வளவு வலிமை உடையவன் எதிர்காலத்திலே நம்மை எல்லாரையும் அழித்து விடுவான் என்று மிகவும் அஞ்சுகிறான் துரியோதனன். வருமுன் காப்பது அறிவு என்று நல்ல செய்திக்காக சொல்வார்கள். ஆனால் இவன் தீயவன் ஆகையினாலே நல்லவனை அழிப்பதற்கு என்ன என்ன வழிவகைகள் உண்டோ அத்தனையையும் விடாது செய்கிறான். தூங்குகின்ற பீமனை அவன் கங்கையிலே கட்டி போட்டதை நாம் பார்த்தோம். பாம்புகளை விட்டு பலபடியாக அந்த பீமனை கடிக்கச் செய்ததை பார்த்தோம். ஆனால் அத்தனையிலும் அவன் தப்பி பிழைக்கிறான். கடைசியாக ஆழமான இடத்திலே கங்கையிலே கழு நீண்ட இரும்பு வேல்களை நட்டு அவைகளின் மீது வெளியே தண்ணீர் பாய்ந்து செல்லுகிற பொழுது அந்த கழு முனைகள் வெளியே தெரியாது. அதன் மேலே இருந்து குதி குதி பார்க்கலாம், நீ என்னவோ பெரிய ஆள் என்று சொல்லுகிறாயே, நீச்சல் வல்லவன் என்று, தொலைக்குழியிலிருந்து குளி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார்கள் நாம் நீச்சல் கற்றுக்கொள்ளுகிற காலத்தில். இவன் நம்பி போய் அங்கிருந்து குழு குதிச்சு தலையில் அடிபட்டுக்கிட்டு கட்டு கட்டிக்கிட்டு நாற்பது நாள் படுத்திருப்பான். அப்படி குதி குதி என்று சொல்லுகிற பொழுது மிகவும் இக்கட்டான நிலையிலே தான் இறைவன் வந்து நம்மை காப்பாற்றுவான். நான் சென்ற வாரம் அதை நான் உங்களுக்கு விரிவாக சொன்னேன்.
ஆனால் அப்படி காப்பாற்றுகிற பொழுது அவன் சில குறிப்புகளை நமக்கு தருவான். அந்த குறிப்புகளை புரிந்து கொள்ளுகிற ஞானத்தையும் அவன் தருவான். ஞானத்தையும் தந்து குறிப்பையும் தந்து அவனே வந்து உதவி செய்தும் நாம் அந்த குறிப்பை உணராமல் போய்விடுவோமே ஆனால் அதுதான் விதி. ஆண்டவனை கூட விதி வென்று விடுமா என்று நீங்கள் கேட்கலாம். வேறு வழியே கிடையாது. விதிக்கு ஆண்டவனும் கட்டுப்பட்டவன் தான். அந்த விதி நாம் செய்கிற பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலே உண்டாவது. ஆக இந்த கழுமுனைகள் ஒவ்வொன்றின் மீதும் கண்ணபெருமான் கரு வண்டாக வந்து சுற்றி சுற்றி ஒவ்வொரு முனையின் மீதும் சுற்றி சுற்றி வந்து இதுதான் இந்த எல்லை என்று இந்த பீமனுக்கு உணர்த்துகிறான். அதனாலே அந்த கழு இல்லாத இடத்தில் பீமன் குதித்து கரையேறி அந்த துரியோதனனுடைய திட்டத்திலே இருந்து தப்பித்து விடுகிறான். வேறொரு நாள் நன்றாக அருமையான உணவு பதார்த்தங்கள் என்று சொன்னால் பீமனுக்கு ரொம்ப ஈடுபாடு. யாருக்கு எதிலே ஈடுபாடோ அதை கொண்டு அவர்களை நாம் வளைத்து விடலாம். ஒருவருக்கு சினிமா பார்ப்பதிலேயே ஆர்வம் என்று சொன்னால் விடாத சினிமாவை காட்டி அவரிடம் ஏதாவது கையெழுத்து வாங்கி சொத்தையே பறிமுதல் செய்து விடலாம். சிலருக்கு சீட்டாடுவதிலே ஈடுபாடு இருக்கும். அப்படித்தான் இப்போது நம்முடைய தர்மராஜா பின்னாலே சூது ஆடி எல்லாவற்றையும் தோற்கப் போகிறான். சிலருக்கு பாட்டு பாடுவதிலே இன்பம் இருக்கும். அவனுக்கு பாடுகிற வாய்ப்பை கொடுத்து எல்லாவற்றையும் நாம் கறந்து விடலாம். அதுபோல சாப்பிடுவதிலே அதிக ஈடுபாடு உடையவன் பீமன். அப்படி பீமனுக்கு இந்த ஈடுபாடு இதில் சாப்பாட்டில் இருக்கிறது என்று தெரிந்து ஒரு நாள் உனக்கு பெரிய விருந்து ஏற்பாடாகி இருக்கிறது பீமா, வா சாப்பிடலாம் என்ற பொழுது தவறாக நினைக்கவில்லை. அண்ணன் அழைக்கிறானே, துரியோதனன் அண்ணன் தானே அவனுக்கு, அண்ணன் அழைக்கிறானே அமுது ஊட்டுவான் என்று நம்பி அவன் போட்ட விருந்திலே கலந்து கொண்டான். அமுதத்தை ஊற்றுவது போலே, அமுதத்தை வழங்குவது போலே சாப்பாட்டுக்கு அமுது என்று பெயர். வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே அமுது படைத்தான் என்று சொன்னால் அவர் சோறு போட்டார் என்று பொருள். அமுது படைப்பவன் போலே விஷத்தை அந்த உணவிலே கலந்து ஏராளமான விஷம் பீமனை சாப்பிட செய்து விடுகிறான். நன்றாக மூக்கை பிடிக்க சாப்பிட்டு விடுகிறான் பீமன். அப்போ அந்த விஷம் அவன் உடம்புல ஏறி அப்படியே மயங்கி சோர்ந்து விழுந்து விடுகிறான் பீமன். இதுதான் சமயம் என்று அவனை பல வகையிலாலும் கயிற்றினாலே கட்டி கங்கையிலே போட்டு ஒரு அமுக்கு அமுக்கி விடுகிறார். அப்படி போகிற பொழுது பாதாள உலகத்தை நோக்கி பீமன் அப்படியே விஷம் அறிந்து, அந்த பீமன் ரொம்ப எடை அதிகம் அல்லவா, பாறாங்கல்லை போட்டு அழுத்தினால் எப்படி போகுமோ அப்படி உள்ளே பாதாள உலகத்திற்கே போகிறான். பெரிய தீமையிலும் நமக்கு ஒரு நன்மை உண்டு என்று பெரியவர்கள் சொல்லுவார். இப்போ உள்ள போனா பாதாள உலகத்திலே நாகலோகம் இருக்கிறது. எத்தனையோ படங்களிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், விட்டலாச்சாரிய படங்களிலெல்லாம் பார்த்திருப்பீர்கள். பாதாள உலகத்திலே தான் நாகலோகம் இருக்கும். இந்த பீமன் அங்கே வந்து விழுந்த உடனே பாதாள உலகத்திலே இருக்கிற நாகங்கள் எல்லாம் வந்து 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 அவனை கொத்துகின்றன. உள்ளே இருக்கிற விஷத்தை புதிதாக வந்த பாம்புகள் கொத்தியதனாலே அந்த விஷம் முறிந்து விடுகிறது. எப்படி பாருங்க, ஒன்றினால் இன்னொன்று. பாலச்சந்திர அருமையா சொல்லுவார், நம்முடைய துன்பமே பெரிது என்று நாம் புலம்பிக் கொண்டிருக்கிற பொழுது, அடுத்தவர்களுடைய துன்பத்தை கேட்கிற பொழுது நம்முடைய துன்பமெல்லாம் வெகு சாதாரணம். கஞ்சிக்கு உப்பில்லையே என்று ஏழை ஏழை கவலைப்படுவான், காஃபிக்கு சர்க்கரை இல்லையே என்று பணக்காரன் வருந்துவான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான வருத்தம். ஒரு கோட்டை போட்டு இதை அழிக்காமலேயே, இதை நீட்டாமலேயே, இதை சிறியதாக ஆக்கு என்று சொல்லுகிற பொழுது நாம் கொஞ்சம் தடுமாறுவோம். பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்ட உடனே இது சாதாரணமான சின்ன கோடாக ஆகிவிடும். அப்படித்தான் பீமனுக்கு விஷ உணவு ஊட்டி விஷமாகவே அவன் உடம்பை ஆக்கி விடுகிறான் துரியோதனன். ஆனால் இங்கே நேரடியாகவே விஷத்தை இந்த பாம்புகள் கொத்தி கொத்தி அவன் உடம்பிலே செலுத்துகிற பொழுது ஏற்கனவே இருந்த விஷம் நீங்கி விடுகிறது. இதில் அதில் கழிந்து விடுகிறது, இது அதில் கழிந்து விடுகிறது. அந்த நாகலோகத்துக்கு அரசன் வாசுகி. இந்த நாகப்பாம்புகளுக்கும் காற்று வேந்தனுக்கும் வாயு பகவானுக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. பாம்பு எப்படி புஷ் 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 என்றல்லவா காற்று தானே அவைகளுக்கு உயிர். ஆகவே நாகலோகத்து தலைவனாகிய வாசுகிக்கு பீமன் வாயு பகவானுடைய மகன் என்று அந்த பாதாள உலகத்து காவலர்கள் வந்து செய்தி சொல்லுகிறார்கள். அவனுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. ஏன்? வாயு பகவானுக்கு ஒரு புதிய பெயர் இருக்கிறது, ஆசுகன். மிக உயர்ந்த சுகத்தை வழங்குகிறவன். காற்று இல்லை என்றால் நம்மால் கொஞ்ச நேரம் இருக்க முடியுமா? தண்ணீர் இல்லாமல் கூட இருக்கலாம், ரெண்டு நாள் மூன்று நாள் இருக்கலாம், பத்து நாள் இருக்கலாம். சிலருக்கு அதே கூட பழக்கமாக கூட ஆகிவிடலாம். ஆனால் காற்று இல்லாமல் நொடி நேரம் கூட இருக்க முடியாது. ஆசுகன் மதலை என்று அறிந்து மற்ற அவன் ஏசரும் அமுது எலாம் இனிதில் ஊட்டினான். என்ன அருமை பாருங்க. யாருடைய பிள்ளை என்று தெரிந்த உடனே அப்பாவாலே மகனுக்கு வருகிற பெருமை. வாசுகி தனக்கு இவன் வரவு உணர்த்தலும் ஆசுகன் மதலை என்று அறிந்து மற்ற அவன் தேசு ஒரு பொற்குடம் தெரிந்து.
பத்தினால் ஏசரும் அமுதெல்லாம் இனிதின் ஊட்டினான். விஷம் நிறைந்த அந்த நாகலோகத்திலே அமுத குடங்கள் ஏராளமாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. நல்ல ஒளி வீசக்கூடிய தங்க குடம் முழுக்க அமுதம் நிறைந்திருந்தது. அந்த அமுதத்தை எடுத்து எடுத்து வந்த விருந்தினருக்கு ஊட்டுகிறார்கள். எப்படி பத்து குடம் ஊட்டுகிறார்கள். தேசு ஒரு பொற்குடம் தெரிந்து பத்தினால் ஏசரும் அமுதெல்லாம் இனிதின் ஊட்டினான். இப்ப அமுதத்தை குடிக்க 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 ஒரு புதிய பொலிவு ஏற்பட்டு விடுகிறது பீமனுக்கு. அமிர்தம் உண்டதனால் பீமனுடைய உடல் அழகாகிறது. நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் சொல்லுகிறேன். என்னை பற்றிய செய்தியாக இருந்தாலும் உங்களுக்கு புரிவதற்காக சொல்லுகிறேன். மிக மேலான ஞான நூல்களை விடாது நாம் கற்று தேர்ந்து தெளிந்து அதிலேயே ஊனாடி கொண்டிருப்பதனாலே நமக்கு இயற்கையாக வயது கூடினாலும் கூட இளமை தோற்றம் வந்து கொண்டே இருக்கும். அன்பர்கள் நண்பர்கள் எல்லாம் அடிக்கடி கேட்பார்கள், எப்படி இவ்வளவு இளமையோடு? நான் பெருமைக்காக கர்வத்தினாலே ஆணவத்தினாலே தற்பெருமையினாலே சொல்லுகிறேன் என்று தயவுசெய்து நினைக்காதீர்கள். இந்த ஞான நூல்களோடு நாம் கொள்ளுகிற தொடர்பு இது அமுதத்தை விட உயர்ந்தது. இந்த அமுதத்தை விடாது பர் செந்தமிழ் தேனனும் செந்தமிழ் நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடுவார் பாரதியார். அமுதூற்றிலே என்று பாடுவார். அந்த கவிதைகளெல்லாம் அமுதம் போன்றவை. அப்படி இங்கே பீமன் முன்னாலே துரியோதனாலே விஷ உணவு கொடுத்து உடம்பிலே விஷம் பரவி இருக்கிறது. அந்த விஷத்தை நாகப்பாம்புகள் வந்து கொத்துகிற பொழுது அந்த விஷமெல்லாம் நீங்கி விடுகிறது. இப்போ உடம்பிலே தூய்மை இருக்கிற பொழுது வந்திருக்கிற விருந்தாளிக்கு மிக அருமையாக பொற்குடங்களிலே அமுதத்தை கொடுத்து கொடுத்து மகிழ்கிறான் வாசுகி. ஒரு குடமா பத்து குடம். தேசுரு பொற்குடம் தெரிந்து பத்தினால் ஏசரும் அமுது எல்லாம் இனிதின் ஊட்டினான். அருணகிரிநாதர் கூட ஒரு இடத்திலே பாடுவார், அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறைவும் தர வேணும். விடாது உன்னுடைய பெரும்புகழை திருப்புகழை முருகா உன்னுடைய அருமை பெருமைகளை எல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருப்பதனாலே உலகத்திலே நடமாடிக் கொண்டிருந்தாலும் நானும் மற்றவர்களைப் போலே உணவு உண்டாலும் உடை உடுத்தாலும் பேசினாலும் பழகினாலும் அமரர் வடிவும் தேவாதி தேவர்களுடைய வடிவம் எனக்கு இந்த நில உலகத்திலேயே கிடைக்கும். அபிராமி பட்டர் பாடுவாரே, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அன்பர் என்பவர்க்கு என்ற பாடலிலே தேவர்களைப் போன்ற வடிவத்தை நமக்கு அந்த இறைவி தருவாள்.
உலகத்தில் நாம் மற்றவர்களைப் போலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த அமிர்தமாகிய இறைவனுடைய பேரருளை பற்றி சிந்திக்கிற பொழுது நமக்கு அந்த பொலிவு வருகிறது. அதுபோல இங்கே வாசுகி ஆகிய நாகலோகத்து தலைவன் வாரி வாரி வழங்கிய அந்த தங்க குடங்களிலே வழங்கிய அமுதத்தை உண்டதனாலே பீமன் ரொம்ப தேஜஸோடு பொலிவோடு இருக்கிறான். ஒரு நாளா ரெண்டு நாளா விருந்துன்னா எத்தனை நாள் தங்கி இருக்கணும்? மூணு நாள். விருந்தும் மருந்தும் மூன்று நாள் என்பார்கள். இப்போது யாரும் மூன்று நாள் தங்குவதற்கு விரும்புவதே இல்லை. வர்றவனும் உடனே போறதுக்கு தான் வர்றான். உள்ள நுழைகிற பொழுதே வாங்கன்னா எந்த வண்டிக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறீங்கன்னு கேட்குறான். அப்போ உடனே போ என்று அர்த்தம். ஏன்னா சீரியல் பார்க்கணுமே. ஆகவே மக்கள் விருந்தோம்புகிற பண்பையெல்லாம் மறந்து நிறைய நாட்கள் ஆகிவிட்டன. ஆனால் நாகலோகத்திலே ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, எட்டு நாள்கள் தங்கியிருக்கிறான் பீமன். ஒவ்வொரு நாளும் பத்து குடம் அமுது கொடுப்பானேயானால் ஒரே நாள்ல எண்பது குடம் குடித்திருந்தால் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் விஷமாகும் என்ற பழமொழி உண்மையாகி இருக்கும். நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அமுதத்தை எப்படி நம்மை கொல்வதற்கு நம்ம புகைப்பிடிப்பவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது, புகையிலை பயன்படுத்துகிறவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது, மது வகைகளை அருந்துபவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது, இவன் தான் சாவதற்கான நாளை நாள்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக மது உண்டு, புகைப்பிடித்து, புகையிலை தொடர்பான பானங்களை உண்டு, அந்த பான்பராக் போன்றவையெல்லாம் போட்டு தன் சாவை நோக்கி போகிறான் என்று சொல்லுவார்கள். அதுபோல கொஞ்சம் கொஞ்சமாக அமுதத்தை எட்டு நாளும் எண்பது குடம் அமுதம் குடித்திருக்கிறான். நமக்கு அது பெருசாக இருக்கலாம். பீமனுடைய அந்த உடல் பெருமைக்கு, அவனுடைய வடிவத்திற்கு அப்படி குடித்ததனாலே எண்ணாயிரம் யானை பலம் அவனுக்கு வந்துவிட்டது என்று சொல்கிறார். அதுதான் அவனுக்கு பின்னாலே இப்ப துரியோதனன் என்ன நினைச்சு அவனை கங்கையில போட்டு அவனுக்கு நான் விஷச்சோறு கொடுத்து இப்படியே செத்து போயிடுவான்னு நம்மை சில பேர் அழிக்க நினைப்பார்கள். ஆனால் நம்முடைய பலத்தினாலே அவர்களை வெல்ல முடியாது. இறைவனுடைய அருளை சதா சர்வகாலமும் நீங்கள் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நிறைப்பது உந்தன்னை என்று எப்போதும் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் இடகலை பிங்கலை என்பது போல இடது மூக்கு வலது மூக்கு என்ற மூக்கிலே சுவாசம் போய்கொண்டிருந்தால்தான் நம்முடைய உயிர் தங்கியிருக்கும் என்பது போல அந்த காற்றோடு காற்றாக கடவுள் அன்பை பக்தியை நாம் உள்ளத்திலே கலந்து வைத்து விடுவோமே ஆனால் நம்மை எதிர்ப்பவர்களெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். நமக்கு புதிய அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறைவும் தர வேணும் என்று பாடியதை நான் சொன்னேன். அருணகிரிநாதர் பாடியது. புதிய பொலிவோடு எண்ணாயிரம் யானை பலத்தோடு பீமன். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும்.
இறக்கின பொழுது பாதாளத்தை நோக்கி வெகு வேகமாக பீமனுடைய உடல் போனது. அப்படி பாரம் அதிகமாக இருக்கிற உடம்பு எப்படி மேலே வரும்? இப்ப அறிவியல் பூர்வமாக நாம் சிந்திக்க வேண்டும். எப்படி வரும்? தண்ணீருக்குள்ளே இருக்கிற பொழுது, இப்ப நாம் கூட தண்ணீர் சேர்ந்துகிற வாய்ப்பு இருந்தால் பக்கெட்டு தண்ணி நிறைய இருக்கிற பொழுது, கிணத்துல தண்ணிக்குள்ள இருக்கிற பொழுது இழுப்பது சுலபமா இருக்கும். கிணத்துல தண்ணிக்கு மேலே வந்த பின்னாலே தான் அதனுடைய எடை நமக்கு தெரியும். அப்படி அங்கே பீமன் கங்கையில இருந்து எட்டு நாள் தங்கி இருந்து மேலே வருகிறான். இப்போ இங்கே துரியோதனன் என்ன பண்றான் பாருங்க, அந்த காட்சியை நாம பார்ப்போம் ஒரே நேரத்தில். துரியோதன முதலானவர்கள் எல்லாம் மொத்தம் நூத்தி ஆறு பேர், மறந்து விடாதீர்கள். ஒரே ஒரு பெண், அவள் இவர்களோடு வந்து கல்வி கற்பதில்லை. நூறு பேர் துரியோதனாதியர்கள், ஐந்து பேர் பஞ்சபாண்டவர்கள், கர்ணன், ஆக நூத்தி ஆறு பேர். பீமன் இல்லாமலே போகிறார்கள் மற்றவர்களெல்லாம். பீமன்னா என்ன, இப்படி ஒல்லி பிச்சானாவா இருப்பான்? நல்லா இருப்பான்ல தள தளன்னு. அவன் இல்லை என்றால் கூட்டத்துக்கே பெருமை கிடையாது. எல்லாரும் தேடுகிறார்கள், எங்கே பீமன் எங்கே பேமன் என்று. குந்தியம்மா அவள் வாழ்வது முழுவதும் வருந்துவதற்காகவே அவள் வாழ்கிறாள். தொடர்ந்து அவள் சோதனை மேல் சோதனை வந்து கொண்டே இருக்கிறது. அருமை மகன் பீமனை காணவில்லையே என்று கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாள். அருமை தம்பியை காணவில்லையே என்று தருமன் முதலானவர்கள் வருந்துகிறார்கள். தருமன் வருந்துகிறான். அண்ணனை காணவில்லையே என்று அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லாம் வருந்துகிறார்கள். இப்படி வருந்தி வாடிக்கொண்டிருந்த பொழுது திடீரென்று சந்தேகம் துரியோதனன் மேலே வந்து விடுகிறது. இந்த போலீஸ் டைரி, போலீஸில் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல யார் மீது உங்களுக்கு சந்தேகம் என்று கேட்பார். எங்கேயாவது இருந்துதானே ஒரு குற்றத்தை விசாரணையை கண்டுபிடிப்பதற்கு தொடங்க வேண்டும் அல்லவா? இப்பதான் பொறி தட்டுகிறது, இந்த துரியோதனன் தான் ஏதோ செய்திருக்க வேண்டும், நம்முடைய அருமை தம்பியை அவன் காலி செய்வதற்காக எதையோ செய்திருக்க வேண்டும் என்று அவனுக்கு முதல் முதலிலே சந்தேகம் வருகிறது. வருந்தி கொண்டிருந்த குந்தி தேவியாருக்கு பீஷ்மர் பெரியவர் பிதாமகர் அவர் வந்து ஆறுதல் சொல்லுகிறார். எத்தனை ஆறுதல் சொன்னாலும் தேர்தல் சொன்னாலும் பிள்ளைகளை பெற்றவர்களுக்குத்தான் பிள்ளைகளை இழக்கிற பொழுது ஏற்படுகிற துன்பத்தினுடைய அளவு தெரியும். என்னுடைய அருமை பேச்சாளர் ஒருவர் காரைக்காலில் இருக்கிறார், ஒரு அம்மையார், வைஜெயந்தி ராஜன் என்று. ஒரு முறை ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தேன். திடீரென்று இங்கே நினைவு வருகிறது, உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்களுக்கு மூன்றும் ஆண் பிள்ளைகளே. அந்த கண்ணே பட்டு அவர்கள் வாழ்க்கையிலே பெரிய சோதனை நடந்துவிட்டது. குறித்த நேரத்தில் வராவிட்டால் நான் கோபித்துக் கொள்வேன் என்று சேலம் நேராக வந்துவிட்டு, அண்ணா அண்ணா, என்னுடைய பையன் மூன்றாவது பையனை காணவில்லை, ஒரு வாரமாக காணவில்லை என்று சொன்னார்.
நான் எதையுமே மிக எளிமையாக நியூமராலஜி படி ஒரு கணக்கு போட்டு உடனே சொல்லிவிடுகிற பழக்கம் உடையவன். உடனே அவன் என்று போனான், அவனுடைய பிறந்த நாள் என்று என்று கேட்டு உடனே ஒரு கணக்கை போட்டு நாளை மறுநாள் அவன் வீட்டுக்கு வந்து விடுவான், நீ வா நிகழ்ச்சிக்கு போகலாம். அந்த பெண் நினைத்திருப்பார், ஒருவேளை நிகழ்ச்சியிலே நான் சோடை போய்விடக்கூடாது, துன்பத்தை காட்டிவிடக்கூடாது என்பதற்காக இவர் இப்படி சொல்லுகிறாரே என்று கூட அவர் நினைக்கலாம். ஆனால் இவர் போய் சேர்ந்து அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் எனக்கு தொலைபேசியிலே என் மகன் கிடைத்து விட்டான் என்று சொன்னார். இந்த மகனை அவர்கள் காணாமல் போன பொழுது அவர்களுடைய முகம் அடைந்த துன்பத்தை, அதற்கப்புறம் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன், இது நடந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. உண்மையிலேயே அவருடைய அருமை மகன், மூத முதல் மகன் மோட்டார் பைக்கிலே சென்று கொண்டிருந்த பொழுது விபத்திலே இறந்து விட்டான். அவர்கள் செ புதிதாக போய் வாங்கிய வீடு சரியில்லை என்று நான் வீட்டை பார்த்த பொழுதே சொன்னேன், கேட்கவில்லை. இப்போது பிள்ளையை இழந்து அவர்கள் வாடுகிறார். ஆகவே எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவது சுலபம். ஆனால் அந்த துன்பம் நமக்கு பல்லு வலியும் தலைவலியும் அவரவர்களுக்கு வந்தால்தான் தெரியும் என்று சொல்லுவார்கள். பீஷ்மர் எவ்வளவோ ஆறுதல் சொல்லியும் குந்தி ஆறுதல் அடையவில்லை. அந்த மாதிரி நேரத்தில் இங்கே மறுபடியும் நாம் கங்கைக்கே செல்லுவோம். இந்த நாகப்பாம்புகள் எல்லாம் அவனாக மேலே போக முடியாது, பாரம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால். யாராவது மேலே இருந்து கட்டி இழுத்தால் தண்ணீருக்குள்ளே பாரம் அதிகமாக இருந்தாலும் இழுப்பது சுலபம். ஆனால் இந்த நாகப்பாம்புகள் எல்லாம் இந்த பீமனை அப்படியே தூக்கி வருகின்றன. இப்போ ஒரு நமக்கு ஒரு சந்தேகம் வரும், பாம்புனால எப்படி சார் தூக்க முடியும், நல்லா பூ சுத்துறாரு மனம் என்று. உங்களுக்கெல்லாம் பேர் உண்மை ஒன்று தெரியாது என்று நினைக்கிறேன். இந்த உலகத்தையே தாங்கி கொண்டிருப்பது பாம்புதான். ஆதிசேஷன் என்கிற பாம்புதான் இந்த உலகத்தை, இந்த உலகம் மாத்திரமல்ல, ஈரேழு பதினாலு உலகங்களையும் தாங்கி கொண்டிருப்பது, இந்த புவனங்களை எல்லாம் தாங்கி கொண்டிருப்பது பாம்புதான், ஆதிசேஷன் என்கிற பாம்புதான். அந்த பாம்பினுடைய உறவினர்களாகிய மற்ற பாம்புகளெல்லாம் பீமனை அப்படியே மெல்ல அப்படியே பஞ்சனையில் படுத்திருப்பது போல அவன் வந்து அங்கே மேலே வந்து சேர்கிறான். கங்கை கரையிலே கொண்டு வந்து சேர்க்கின்றன. முன்னே உள்ளே போனதை விட இப்போது அவன் அழகோடு பொலிவோடு விளங்குகிறான். இப்போது மறுபடியும் ஒரு பெரிய தத்துவத்தை வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லுகிறார். ஒவ்வொன்றையும் சொல்ல வேண்டும் என்று எனக்கு ஆசைதான். அளவு அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் விஷம் என்ற பழமொழி எனக்கும் ஞாபகம் வருகிறது. இந்த பாடலை கேளுங்கள். விதியினால் ஒளித்தலின் உயங்கி மீளவும் நதியினால் வருதலின் நலங்குள் மேனியான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. பீமன் இப்படி துரியோதனாலே துணை துன்பப்படுவதற்கு என்ன காரணம் என்றால், இவன் யாருக்காவது துன்பம் செய்திருப்பான். இது எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு யாரும் சொல்ல முடியாது.
அப்படிப்பட்ட விதியினாலே இப்படி விஷ உணவு உண்டு கரையிலே கங்கைக்குள்ளே போய் பாம்புகள் கொத்தி அங்கே போய் பல வருத்தங்களை அவன் அடைந்தாலும் உற்றவர் பெற்றவர் எல்லாம் வருந்தினாலும் கூட மீளவும் நதியினால் வருதலின் நலம் கொள் மேனியா. அழகே வடிவாக விளங்கினானாம் அந்த பீமன். பதியினால் விளங்குமென் பங்கயங்களும் மதியினால் குளிர் கெடுவானும் ஆயின. தாமரை மலர்கள் எல்லாம் சூரியனுடைய வரவினாலே மலர்வது போலே இரவு நேரத்திலே சந்திரன் வந்தால் நமக்கெல்லாம் ஒரு குளிர்ந்த காற்று வீசும். ஆக பகலையும் இரவையும் ஒன்றாக அனுபவிப்பது போலே பீமனை பார்க்கிற பொழுது மகிழ்ச்சி ஏற்பட்டதான். இந்த பாடலிலே முதல் சொல்தான் நாம் கவனிக்க வேண்டிய சொல் விதியினால். அப்படி விதியினாலே நமக்கு துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தை நாம் பொறுத்து கொள்வோமே ஆனால் அதற்கு பின்னே வருகிற வாழ்க்கை மிக உன்னதமான உயர்ந்த வாழ்க்கையாக இருக்கும். பீமன் வருகிறான் என்று தெரிந்தவுடனே ஐந்து பேர் மகிழ்கிறார்கள், கூடவே பெரியவர்களும் மகிழ்கிறார்கள். ஆனால் துரியோதனன் முதலியானவர்கள் பங்காளிகள் எல்லாம் நம்ம பையன் பெரியவனானா நல்லா படித்தா நாம சந்தோஷமா இருப்பான், ஆனால் நம்ம பங்காளிங்கெல்லாம் செத்து சுண்ணாம்பாயிருவான், தூக்கு போட்டுக்கிட்டு தொங்குவான். ஐயோ அவன் புள்ள படிச்சுட்டானே, அமெரிக்காவுக்கு போயிட்டானே, நம்ம பையன் எழுத படிக்கவே தெரியாமல் ஏழாவதுலேயே மூணு வருஷம் இருக்கிறானே என்று. அதை எப்படி சொல்லுகிறார் பாருங்கள். உற்றார்க்கு மகிழ்ச்சியையும் உறாதார்க்கு அச்சத்தையும் விளைவிக்கிறான் பீமன். இப்படியே யார் யாரெல்லாம் மகிழ்ந்தார்கள் என்று ஒரு பெரிய பட்டியல் தருகிறார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். முதலில் மகிழ்ச்சி அடைகிறவர்கள் வேதியர். மிக அருமையான நீண்ட விளக்கம் தர வேண்டிய ஒரு சொல். உலகத்திலே வேதத்தை யார் விடாது சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வேதியர் என்று பெயர். ஆண்டவனுக்கும் வேதியர் என்று பெயர் உண்டு. நாம் பக்குவம் இல்லாதவர்கள், நம்மை பக்குவப்படுத்துவது வேதித்தல் என்று பொருள். அப்படி நம்மை வேதிக்கிறவன் இறைவன். ஆகவே இறைவனும் ஒரு வேதியன்தான். ஒரு விஷயம் நமக்கு தெரியாத பொழுது, இப்ப நானே இப்போது பேசுகிறேன் என்று சொன்னால் எனக்கு பேசத்தான் தெரியும். ஆனால் உரிய அந்த புகைப்படம் படம் எடுக்கிற தம்பி என்ன சொல்லுகிறார், இப்படி உட்காருங்கள், அப்படி உட்காருங்கள், இந்த ஒலிபெருக்கி இப்படி வையுங்கள், சரியாக பேசுங்கள், உறக்க கத்தாதீர்கள், அங்கும் இங்கும் பார்க்காதீர்கள், நம்மை பக்குவப்படுத்துகிறார். ஆகவே அவர் ஒரு வேதியர். உடனே அவர் பூணூல் போட்டிருக்காரா, அவர் ஐயரா, என்ன சார் எல்லாரையும் வேதியர் என்று சொன்னாலே பக்குவப்படுத்துகிறவர் என்று பொருள். முதல்ல யார் மகிழ்ச்சி அடைகிறார் என்று சொன்னால் வேதியர். நம்முடைய உயர்ச்சியிலே யார் முதல்ல மகிழ்ச்சி அடைகிறவர்? இவன் தர்மத்தை சொல்லுகிறான், இந்த தர்மத்தை சொல்லுகிற இவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேதங்களை கற்றவர்கள் முதலில் நம்மை பார்த்து மகிழ்வார்கள். அதற்கு பின்னே நம்முடைய ஆசிரியர்கள்.
நேற்று என்னுடைய ஆசிரியர் எண்பத்தைந்து வயதானவரை பார்த்தேன், புலகாங்கிதம் அடைந்து ஆறாம் வகுப்பிலே என்னுடைய ஆசிரியர். நான் இதையெல்லாம் நினைக்கவே இல்லையா சந்திரகாசா, என்ன அழகா சொல். நான் பெருமைக்காக இதை சொல்லவில்லை, நம்முடைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். குருநாதர் நம்மை வளர்த்த ஆளாக்கிய, நமக்கு கல்வி புகட்டிய குருநாதர் மகிழ்வார். வில் விதுரன், அருமையான ஒரு சொல். விதுரன் என்று மாத்திரம் சொல்லியிருக்கலாம் வில்லிபுத்தூர் ஆழ்வார். எந்த வில்லினாலே விதுரனுக்கு பெருமை உண்டோ அந்த வில்லை கிருஷ்ணன் தூது சமயத்திலே அந்த வில்லை முறித்து எறிந்துவிட்டு காசி யாத்திரை போக போகிறார் விதுரன். ஆகவே அதற்கு பின்னே நான் அவனை வில் விதுரன் என்று பாராட்ட முடியாது, இப்போது அவனிடம் வில் இருக்கிறதுனாலே நான் அதை பாராட்டுகிறேன் என்று சொல்வது போல வில் விதுரன் என்று பேசுகிறார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். நீங்கள் பாரதத்தை திரும்ப திரும்ப படித்தீர்களே ஆனால் இலக்கிய நயம், சொல்லாட்சி எங்கேயோ நம்மை கொண்டு போய்விடும். வேதியர் குறவர் வில் விதுரர் விடுமன் அதியர் துணைவர் அந்நகருளார்கள் என்று யாரெல்லாம் மகிழ்ந்தார்கள்? வேதங்களை கற்று ஓதுகிற வேதியர்கள், ஆசிரியர்கள், வில்லை வைத்திருக்கின்ற, ஏனென்று சொன்னால் விஷ்ணு தனுசை விட உயர்ந்தது வில்லு, விதுரனுடைய கையில் இருக்கிற வில். ஆகவே பீஷ்மர் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆதியர் துணைவர் அந்நகருளார்கள் என்று ஜனங்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஓதிய ஜனங்களுக்கு உவகை நல்கினார். உயர்ந்த செந்தமிழ் சொற்களை போடத் தெரிந்த வில்லிபுத்தூர் ஆழ்வார் ஜனங்கள் என்ற சொல்லையே போடுகிறார். நினைத்து பாருங்கள், இந்த சொல்லை சொன்னால்தான் எந்த நோக்கத்திற்காக இந்த சொல்லை நாம் சொல்லுகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்று கருதி எழுதுகிறவன் தான் உலகத்தில் மிகச்சிறந்த இலக்கிய அறிஞன். நமக்குத்தான் தமிழ் தெரியும், நமக்குத்தான் இங்கிலீஷ் தெரியும் என்று வேண்டாத இடத்திலே பெரிய சொற்களை போடக்கூடாது. என்ன சொல் போடுகிறார் பாருங்கள். ஓதிய ஜனங்களுக்கு உவகை நல்கினான் ஞாதியர் கிளைக்கெல்லாம் நடுக்கம் நல்கியே. பங்காளிகள் கூட்டத்திற்கெல்லாம் ஒரு பெரிய நடுக்கத்தை வழங்கினான். அப்படி இருக்கின்ற அந்த பீமன் அத்தினாபுரி நோக்கி வருகிறான். அன்பு தாயினுடைய திருவடியிலே போய் விழுந்து வணங்கி, அம்மா நான் உங்களிடம் சொல்லாமல் அங்குங்கும் போய் நேரம் கழித்து வந்துவிட்டேன் என்று வருந்துகிறான் பீமன். அப்படி அவர்கள் மிகப்பெரிய துன்பத்திலே இருந்து விடுதலை அடைகிறார்கள். இந்த நூத்தி ஆறு பேருக்கும் கிருபாச்சாரியர் என்கிறவர் மிக உயர்ந்த வித்தைகளை எல்லாம் கற்றுத்தருகிறார். அவர் கௌதம முனிவருடைய பேரன். அவருடைய வரலாற்றையும் அவருக்கு பின்னே வந்த துரோணருடைய வரலாற்றையும் நாம் அடுத்த திங்கட்கிழமை பார்ப்போமா? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணி வரை மகாபாரத கதையை கேட்டு நீங்களும் மனம் பக்குவம் அடைந்து மற்றவர்களையும் பார்க்க செய்ய வேண்டுமாய் அன்போடு வேண்டி நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.